Hi guys, welcome to Jolly Vlogs with Pranav. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்போட 9th day. So இன்னைக்கு நம்ம லைக் பேலன்ஸ் உள்ள பிளேசஸ் ஜெய்ப்பூரில் என்ன இருக்கோ அதெல்லாமே தான் நம்ம இன்னைக்கு போய் பார்க்க போகிறோம். இன்னியோட நம்மளோட ட்ரிப்போட லாஸ்ட் டேன்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய பிளேசஸ் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் ரெகுலராக பார்க்க முடியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ காலைல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருக்கிற ரெசார்ட்லேயே வந்து இது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்திருக்கோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன ஸ்ப்ரெட்லாம் வச்சுருக்காங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். மறுபடியும் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 ஆலோ பரோட்டா, அதில் ஒன்று கிட்டத்தட்ட பாதி சாப்பிட்டேன். இவர் என்னடா அண்ணா வெறும் திருப்பி கூட எடுத்திருக்காருங்க. அப்புறம் ஒரே ஒரு இது கச்சோரி, அந்த அதுக்கான சட்னி, சாபுதானா கிச்சடி, அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள், என்னது இது பைனாப்பிள் கேசரி, அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி இருக்கக்கூடிய யோகட். சரி பிளெயின் வேணாம்னு சொல்லிட்டு தாங்க இந்த வாட்டி ஸ்ட்ராபெரி கொண்டு வந்தேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன். அங்கே மறுபடியும்
என்னடி வாய்ஸ் இது?
நான் வந்து South Indian, North Indian and middle of Indian. Sabudana khichdi, paratha, idli எல்லாத்தையும் இருக்கு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு வந்தாச்சு. இப்போ ரூமுக்கு போயிட்டு இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு 10 to 15 minutes கழிச்சு கிளம்ப வேண்டியதுதான். நீங்கள் போக வேண்டிய இடங்கள். இனியோட ட்ரிப்பு முடிய போதும் நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. பட் இருந்தாலுமே கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு ட்ரிப் நம்ம வருஷத்துக்குள்ளேயோ இல்லைனா அடுத்த வருஷமோ கண்டிப்பாக போவோம்.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
நான் அதை கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கவர் பண்ணுவேன்.
ஹோட்டல்
ஓ
2 வருஷத்துக்கு முன்னாடி மஹிந்திரா அதை வாங்கியிருக்காங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பியாச்சு. சில்லுன்னு இருக்குங்க இங்கே. இன்னைக்கும் லைட்டாக ஃபாக் இறங்கியிருக்கு. பார்க்கலாம் இன்னைக்காவது அந்த ஜல்மஹாலை பார்க்க முடியுமா இல்லை எப்படின்றது. காருங்க இருங்க காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஒரே பனிமூட்டமா இருக்கு.
ஓ பாருங்க எப்படி இருக்குன்னு, பனி அப்படி இறங்குதுங்க இங்க.
ये सब
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜல் மஹால் வந்திருக்கோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, பக்கத்தில் போய் காமிக்கிறேன். ஸோ அதாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜல் மஹால். இங்கே இருக்கிற ஃபாக்ல ஒன்றும் தெரியல, ஏதோ ஓரளவுக்கு நீ கொஞ்சம் தெரியுது. ஸோ அதை வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ராஜா டைம்லேயுமே வந்து அங்கே அந்த மஹாலுக்கு போகிறத வந்து ஆக்சுவலாக அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்களா. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜல் மஹால் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 4 ஃப்ளோர்ஸ் கிட்ட தண்ணியிலே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. முக்கியமாக இது எதுக்கு கட்டியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இது மெயினாக ரெஸ்டிங் ரூம் தாங்க. Because வந்து லைக் அதுவும் முக்கியமாக வந்து இந்த சம்மர் சீசன் மெயினாக அதான் சொல்கிறாங்க. சம்மரில் வந்து ரொம்ப ஹெவியாக வெயில் இருக்கும்ல, அதுக்கு வெயிலை தணிச்சுக்கிறதுக்காக அந்த தண்ணியில போய் உட்காந்துருவாங்களாம். அதுக்கு தான் இந்த ரூம் மெயினாமா. ஆக்சுவலாக சொல்ல போனால் அதான் சொல்றாங்க. இருங்க காமிக்கிறேன்.
இந்த ஜல்மஹால் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1745 மகாராஜா மாதே சிங் இவரால தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேலஸ் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த பேலஸ் மொத்தமா 5 ஃப்ளோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு இருக்கு. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், 4 ஃப்ளோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பேலஸ்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்க லைக் நீங்க நடந்து போறதுக்கான பாதை, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய மண்டபங்கள், அது மட்டும் இல்லாம டெரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உள்ள கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா ராஜாக்கள் தங்கக்கூடிய ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் இந்த பேலஸை வந்து பாத்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆக்சுவலா ஜல்மஹாலுக்கு போறதை வந்து ராஜா காலத்திலேயே வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்களாங்க. ஆக்சுவலா சொல்ல போனா நான் கூட இப்போ ரீசெண்டா தான் வந்து ஓகே போட்டிங் சர்வீஸ்லாம் ஸ்டாப் பண்றாங்கன்னு சொல்றேன். பட் அவங்க ராஜா காலத்திலேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம்.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
என்ன ஆயிடுச்சுன்னா வந்து தண்ணி ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டைமுக்கு மேல ஃபுல்லா அவங்க எவ்வளவுதான் மேல கட்டிட்டே போவாங்க, முடியல. அதுக்கப்புறம் அவங்களே நிறுத்திட்டாங்க இந்த பக்கம்.
நீங்க சம்மர்ல வந்தீங்கன்னா அது கிளியரா இருக்கும். ஆனா உங்களால நிக்க முடியாதுங்க, அதான் பிரச்சனை. அதை மட்டும் பாத்துக்கோங்க.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா உக்கிரமா வெயில் அடிக்கிறப்ப பைக்ல போவ. உன்னைய என்ன ஸ்ட்ரா எடுத்ததுக்கே விழுந்துட்டான்.
ஸோ வின்டர்ல மட்டும்தான் உங்களால வந்து ராஜஸ்தான் பக்கமே எட்டி பார்க்க முடியும். சம்மர்லலாம் நீங்க எட்டியே பார்க்க முடியாதுங்க. Because 50 degree minimum போகும்.
50 degree minimum
என்னடா பொத்து பொத்து விழுறாங்க? இங்க மட்டும் இல்ல, பின்னால மொத்தமா விழுந்து கிடக்குறாங்க.
வந்து சம்மர்ல வந்து இந்த பக்கம் வரவே கூடாது.
இந்த மாதிரி ஏரியா அது
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க மேக்ஸிமம் because வந்து நம்ம சென்னையிலேயே வந்து எந்த அளவுக்கு வெயில் இருக்கும் நமக்கே தெரியும். அந்த வெயிலே நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. இந்த 50 டிகிரிலாம் என்னத்தங்க வெயில் தாக்கு பிடிக்க முடியும் சத்தியமா இங்க வந்தோம்னா. ஸோ அதனால மேக்ஸிமம் நீங்க ராஜஸ்தான் பிளான் பண்றவங்க இந்த டைம் வாங்க. உண்மையில ஜெய்ப்பூர் வந்து கொஞ்சம் சில்லுன்னு தாங்க இருக்கு. ஸோ நீங்க வந்து ஜனவரி வந்து ஜெய்ப்பூருக்கு நல்லா தாங்க இருக்கு கிளைமேட். என்ன கொஞ்சம் ஃபாக் தான் அதிகமா இருக்கு, மற்றபடி நல்லா தாங்க இருக்கு. ஸோ இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மான்யூமெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்றதுனால இந்த இடத்த வந்து அவங்க ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு நிறைய யூஸ் பண்றாங்க இந்த ஊர்க்காரங்க. ஸோ நீங்களுமே வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கு ஒரு நல்ல லொக்கேஷன் வேணும் அப்படின்னா இந்த லொக்கேஷன் வேணா நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா தாங்க இருக்கு இந்த ஊர்லலாம். நீங்க பர்மிஷன் எனக்கு தெரிஞ்சு பர்மிஷன் வாங்குற மாதிரி தெரியலங்க.
ஃபுல்லா ஓசில எடுத்துட்டு இருக்காங்க எல்லாரும்.
எல்லாமே வந்து
அதுவும் அந்த ஜால்ரான்னு ஒண்ணு ஜோத்பூர்ல இருந்துச்சு, ஓகேவா? அதுவே பாழுங்கிணறு.
ஆ?
ஓகே, நான் ரெண்டு நாளா சரியா பார்த்துப்பேன் நானு.
ஓகே தானே சார்?
தூக்குவா?
ஆ தூக்குங்க சார்.
தூக்குவா?
ஆ.
ஓகேவா?
அந்த கிணத்துக்குள்ள எல்லாம் லைனா நின்று இருக்காங்க வெட்டிங் ஷூட்டுக்கு.
ஸோ இது இப்போ வந்து அங்கே அடுத்தது வந்து சிட்டி பேலஸ் தான் போக போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு தெரிலங்க, உதய்பூர் அளவுக்கு சிட்டி பேலஸ் இங்கே பெருசாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. இது இவர் என்னன்னா இங்கே பாதி பிளேசஸ் தான் ஓப்பனில் இருக்குன்ற மாதிரி சொல்றாரு.
சிட்டி பேலஸ்லாம் ஆல்ரெடி ராஜாவோட
இன்னும் ஒரு அன்யூஸ் பிளேஸ் நிறைய இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால வந்து நான் சொல்றேன்.
நம்ம பார்க்க முடியாத பிளேசஸ் நிறைய இருக்கு.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த சிட்டி பேலஸ்லயுமே கிம்பிள் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். Because உதய்பூர்ல நாங்கள் போனப்ப பார்த்துருப்பீங்க, அங்கே அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன் எனக்கு வந்து கிம்பிள் அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால உங்களுக்கு காமிக்கிறேன். பட் ஆனா வீடியோவில் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இவர் தான் நம்ம டிரைவர், ஆரம்பத்துல வந்திருப்பாரு.
ராஜா போய் தங்குற இடத்துலலாம் வந்து இதுல மலையில மேல மலை மேல கட்டி வச்சிருக்காங்க. ஓகேவா? ஜல்மஹல் வந்து தண்ணியில இருக்குது. ஓகேவா? அப்ப ஹவா மஹல் கொஞ்சமாவது ஹைட்ல இருக்கணுமா இல்லையா? மார்க்கெட் நடுவுல கட்டி வச்சிருக்காங்க. மார்க்கெட் நடுவுல இருக்கு, அப்படியே கிடக்குது. பக்கத்துல ஒரு மரம் கூட இல்ல. காத்து எங்க இருந்து காத்து வரும்?
360 ஜனம் வச்சிருக்காங்கல்ல, ஸோ அந்த ரீசனால அது வந்து இருக்கலாம்.
இப்ப பொல்யூஷன் தான் வரும், இப்ப புகை தான் வரும்.
ஆமா கரெக்டுங்க, கொஞ்சம்
சுத்தி மரம் ஒரு 4 மரம் இருக்கு, அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை.
ஆனா நல்லா இருக்கு. இது வெளில இருந்து பாக்குறதுக்கு, உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த சைட்ல தெரியுது பாத்தீங்களா, இதுதான் வந்து ஹவா மஹல். நாங்க அப்புறம் போவோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து சிட்டி பேலஸ் தான் போயிட்டு இருக்கோம். செம்ம கும்பலுங்க இங்க. ரொம்ப சீப்பா இந்த ஊரை சுற்றி பார்க்கணும்னா இங்க நிறைய எலக்ட்ரிக் ஆட்டோன்னு சொல்லுவாங்கல்ல, அது நிறைய இருக்குங்க இங்க. நிறைய பேர் இதுல தான் வந்து ஆக்சுவலாக சுற்றி பார்க்குறாங்க. நீங்க சீப்பஸ்ட் வே டு சுற்றி பார்க்கணும் ஜெய்ப்பூர்னா இதுதான் உங்களுக்கு ஒரே வழி, இதுதான் ஒரே ஆப்ஷன் சொல்லலாம்.
ஒரு நாள்ல சுத்தி பார்த்துடலாம், அவ்வளவுதான்.
அதே மாதிரி இங்க மெட்ரோ கூட இருக்கு. ஆனா மெட்ரோ மூலியமா எங்கேயாவது போக முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா மெட்ரோ இருக்குங்க இங்க. ஆக்சுவலாக சொல்ல போனா நாங்க போக போறதில்ல மெட்ரோல. நீங்க யாராவது ஜெய்ப்பூர் மெட்ரோ போயிருக்கீங்கன்னா சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல, நானும் தெரிஞ்சுக்கிறேன் எங்க வரைக்கும் போகுது, அது மூலியமா எங்கேயாவது ஏதாவது பிளேஸ் போலாமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இவருமே என்ன சொன்னாரு வந்து மேக்சிமம் உங்களுக்கு இந்த டைம், அதாவது இந்த சாரி ஜெய்ப்பூர்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கும்பலா தான் இருக்கும். ஏன்னா நாங்க இதுக்கு முன்னாடி ஜோத்பூர் போயிருப்போம், அஜ்மேர் போயிருப்போம், புஷ்கர் போயிருப்போம், அதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, அந்த அளவுக்கு கும்பல் இருந்திருக்காது. பட் இங்க வந்து கொஞ்சம் கும்பல் இருக்குங்க.
ஏன்னா அந்த ஊர்லாம் 1 கிலோமீட்டர்ல முடிஞ்சு போச்சு.
அதுவா புஷ்கர்லாம் வந்து நீங்க கார்ல போனீங்கன்னா 15 நிமிஷமா, வெறும் 15 நிமிஷமா ஒரு ஊருக்கு ஃபுல்லா சுத்தி பாக்குறதுக்கு.
பாக்குற இடம் ஜாஸ்தி. ரெண்டு கிலோமீட்டர் தான் மொத்தமே அந்த ஊரே.
புஷ்கர் வந்து ஒரு புனித ஸ்தலமா சொல்றாங்க.
ஸோ அது வந்து முக்கால்வாசி நிறைய பேர் எப்படி வராங்கன்னா வந்து ஒரு நாளுக்கு தான் வராங்க. ஒரு நாள் வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டே கிளம்பிடுறாங்க. அப்படிதான் இருக்கு. பூஜையை பார்த்துட்டு கிளம்பிட்டு, அது பேர் என்ன, ஆரத்தியை பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. நைட்டே கிளம்பிடுறாங்க. அந்த மாதிரி தான் வராங்க எல்லாருமே.
பட் அது நீங்க வந்து அதாங்க புஷ்கர் வந்து நான் போவேணும்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு வந்து அதுல அதிகமா விருப்பம் இருக்குன்னா நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம் புஷ்கர். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து இங்க மேல நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இந்த இடத்துல எனக்கு தெளிவா தெரியல. அங்க வந்து பாத்தீங்கன்னா 2 கொடி பறந்தது அப்படின்னா உள்ள வந்து ராஜா இருக்காரு, நீங்க வந்து ராஜாவையும் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அதுக்கு வந்து டிக்கெட் வந்து எக்ஸ்பென்சிவ் டிக்கெட்டா, அது எவ்வளோன்னு தெரியலங்க. அப்படி இருந்ததுன்னா எவ்வளோ
தெரியல.
நான் பேசுறது டிஸ்டர்ப் பண்றதுக்காகவே.
ஸோ எவ்வளோன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ராஜாவையும் பார்க்கணும், அது எக்ஸ்பென்சிவ் டிக்கெட் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் அந்த இடத்துல ரெண்டு கொடியும் பறந்தான். இப்போ ஒரே ஒரு கொடி தான் பறந்துட்டு இருக்குன்றதுனால நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து சிட்டி பேலஸ்குள்ளே போகிறதுக்கு என்ன டிக்கெட் ரேட்டோ அந்த டிக்கெட் ரேட்டை நீங்கள் வாங்கிட்டு போய் பார்க்கலாம். ஸோ இந்த காம்போசிட் டிக்கெட் வாங்குனீங்கன்னா ஸோ இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இந்தந்த இடங்கள் மட்டும்தான் உங்களால் போக முடியும். இதை தாண்டி நீங்கள் ஏதாவது இடம் போறீங்கன்னா அது நீங்கள் நேராக தான் போய் டிக்கெட் வாங்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரி ஃபீ வந்து 300 ருபீஸ் வாங்குறாங்க. நீங்கள் ஒரு வேளை ஃபாரினராக இருந்தீங்கன்னா 1000 ருபீஸ் வாங்குறாங்க. ஸோ வந்து இது ஆனால் நான் சொல்றது 300ன்றது பர் பர்சன் காஸ்ட்லியாக தான் இருக்கு. போய் பார்ப்போம் இவங்க வாங்குற ரேட்டுக்கு வர்த்தா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. செமையா இருக்குங்க பெயிண்டிங் எல்லாம்.
இந்த சிட்டி பேலஸை வந்து பாத்தீங்கன்னா யார் கட்டியிருக்கான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஜெய்ப்பூர் ஆண்ட சவாய் ஜெய் சிங் 2. ஸோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கட்டியிருக்காரு. இந்த பேலஸ் உங்களுக்கு 1729ல இருந்து 1732க்குள்ள தான் கட்டப்பட்டிருக்கு. அதுவுமே இந்த பேலஸோட கட்டிடக்கலை உங்களுக்கு மொஹல், ராஜ்பூத், யூரோப்பியன் கல்ச்சர் இது எல்லாமே சேர்ந்த ஒரு கலை நயத்தோட தான் இந்த பேலஸை உங்களுக்கு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பேலஸ்குள்ள இருக்கக்கூடிய இடங்கள்லாம் முக்கியமான இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரா மஹால், பொதுமக்கள்லாம் வந்து அந்த இடத்துல மீட்டிங் நடக்கக்கூடிய ஒரு ஹால் இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இரண்டு ரொம்பவே பெரிய பானைகள் வந்து ஆக்சுவலா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கதவுகளையுமே கிட்டத்தட்ட பீகாக் ஃபார்மேட்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேக் பண்ணிருப்பாங்க. அதை நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் காமிப்பேன். ஸோ இதோட சேர்ந்து ராஜா யூஸ் பண்ண நிறைய ஆர்னமெண்ட்ஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண லைக் வெப்பன்ஸ், இது எல்லாத்தையுமே தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள வச்சிருக்காங்க. பட் நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோகிராஃபி அலௌட் இல்லைங்க. ஸோ அதனால எக்ஸாக்டா நான் உங்களுக்கு ஒரு இடத்துல அந்த கலை நயம்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு இடத்த காமிக்கிறேன். அப்புறம் ஓவராலா இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஓவராலா புரிஞ்சுக்கலாம் இந்த ஜெய்ப்பூர் பேலஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க ஒரு வேளை ராயல் இருக்கக்கூடிய அவங்க இடத்தையுமே நீங்க சேர்த்து பார்க்கணும் அப்படின்னா 3000 ருபீஸ் அவங்க சார்ஜ் பண்றாங்க. ஸோ நாங்க வந்து நார்மல் டிக்கெட் தான் வாங்கியிருக்கோம், அதுவே 300. இதுல 3000ங்க பர் பர்சன் தானே. ராயல் ஃபேமிலி பார்க்கணும்னா பர் பர்சன் 3000ங்க ஆக்சுவலா.
இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த எல்லா போட்டோஸுமே தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்ட்ல இருக்கக்கூடிய இந்த ராஜ்பூத் ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு ராயல் ஃபேமிலி நம்ம சொல்லலாம்.
ஸோ இந்த 4 போல் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன்ல என்ட்ரன்ஸ் மாதிரி. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஆக்சுவலாக சொல்கிறாங்க. So spring season, autumn season, அது மாதிரி ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு டோர்லேருந்து அவர் வெளில வருவாராம். ஸோ மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா வந்து இருப்பாராம். ஸோ இந்த எலிஃபெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் ஆஃப் மார்பிளில் பண்ணியிருக்காங்களாம்.
வெறும் புலி அப்போ இருந்தது.
உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி not allowed. நான் உள்ளுக்குள்ள என்ன வச்சிருக்காங்கன்றதை பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே போட்டுட்டு இருக்க அவுட்ஃபிட்ஸ் தாங்க இருக்கு. இந்த வின்டர் டைம்ல போட்டுக்கிறது, சம்மர் டைம்ல போட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குர்த்தாலாம் போய் போட்டுட்டு இருப்பாங்களே, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வச்சிருக்காங்க.
இருப்பாங்க. ஸோ அதனால முஸ்லீம்
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Hindu, Muslim and European.
Muslim.
So இந்த 3 ஆர்கிடெக்சர்ஸை யூஸ் பண்ணி தான் வந்து பின்னாடி இருக்கிற இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க.
இதை பாருங்க, இங்கே நான் காட்டுறேன்னா இது வந்து இந்த தஞ்சாவூர் டெம்பிளை பார்த்து ஹிந்து, இது இந்த சைடில் இருக்கிறது வந்து முஸ்லீம் ஆர்கிடெக்சர், மேலே இருக்கிறது யூரோப்பியன் ஆர்கிடெக்சர். அதை பெஸ்ட் தான் கட்டி.
ஸோ இந்த மாதிரி 3 ஆர்கிடெக்சரை யூஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு இந்த பில்டிங் ஆக்சுவலாக கட்டியிருக்காங்க. எனக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைக் இந்த ராஜஸ்தானி சம்மந்தப்பட்ட ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய கிடைக்குது. அதான் எங்களுக்கு காமிச்சாங்க, நாங்கள் பெருசாக பர்ச்சேஸ் பண்ணல. நீங்கள் ஒரு வேளை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாமா? இங்கே வந்து டேக்ஸ் அண்ட் ஜிஎஸ்டி கிடையாதான். ஸோ அவங்க என்ன காஸ்ட் ஃபுல்லாக சொல்கிறாங்களோ அந்த மொத்த காஸ்ட்டுமே நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்ட் கேலரியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்டான விஷயங்கள் வச்சிருக்காங்க. பட் உள்ள ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி not அலௌடுன்றதுனால நான் உங்களுக்கு லைட்டாக தான் காமிச்சிருப்பேன், ஓவராலாக காமிக்கல. நீங்கள் வந்து போனீங்கன்னா ஒன் டைம் வேணால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கொஞ்சம் காஸ்ட் ரொம்ப அதிகமாக தான் தெரியுது, பட் நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக சிட்டி பேலஸ்க்கு பக்கத்துலேயே ஜந்தர் மந்தர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கேக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஜந்தர் மந்தரோட என்ட்ரி ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இந்தியன் டூரிஸ்டாக இருந்தால் 52 ருபீஸ், இதே நீங்கள் இந்தியன் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் 22, அண்ட் ஃபாரினர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 202. அதே மாதிரி ஃபாரின் ஸ்டூடெண்ட்னா 102 ருபீஸ் அவங்க சார்ஜ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இவங்க இந்த 422, 112, அதே மாதிரி 1102 இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காம்போசிட் டிக்கெட். நான் லாஸ்ட் வீடியோல மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஒரு சில பிளேசஸ் மட்டும் ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடியது வந்து இந்த காம்போசிட் டிக்கெட் அப்படின்ற இந்த டிக்கெட் கீழே வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பிளேஸ் இந்த ஜந்தர் மந்தருமே இருக்கு. ஸோ ஒருவேளை நீங்க காம்போசிட் டிக்கெட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த ஜந்தர் மந்தருக்கு டேரக்டா அந்த டிக்கெட்டை காமிச்சிட்டு கூட உள்ள போயிடலாம். ஆனா நீங்க தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த காம்போசிட் டிக்கெட் வந்து எந்தெந்த இடங்களுக்கு அப்ளிகபிள் ஆகுதோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் அந்த டிக்கெட்டை வச்சு உங்களால போக முடியும். அந்த காம்போசிட் டிக்கெட்ல இல்லாத ஒரு இடம் வந்து நீங்க போறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க செப்பரேட்டா தான் போய் டிக்கெட் வாங்கி ஆகணும். நீங்க அதை மட்டும் பாத்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அப்படி வாங்குறதுக்கு செப்பரேட் செப்பரேட்டாவே என்ட்ரி ஃபீ கொடுத்துட்டு போயிடலான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இது என்னோட ஒப்பீனியன். உங்களுக்கு எந்த மாதிரி சாட்டிஸ்ஃபை ஆகுதுன்றதை நீங்க அங்க போய் ட்ரை பண்ணி பாருங்க.
ஜந்தர் மந்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே போயிட்டு என்னன்றதை பார்க்கலாம்.
இந்த ஜந்தர் மந்தர் வந்து பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ உலக பாரம்பரிய மையத்தினால வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடப்பட்ட ஒரு இடம்.
Objects when it crosses the meridian. Meridian are defined by the north and south and zenith. Okay. North are in the sky halfway between its rising and setting time.
So இந்த ஜந்தர் மந்திரம் உங்களுக்கு 1728 அதுல இருந்து 1734 இந்த காலகட்டத்துக்குள்ளதான் கட்டியிருக்காங்க. இதை யாரு கட்டியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா மகாராஜா சவாய் ஜெய்சிங். ஸோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கட்டியிருக்காரு.
என்னால் முழுசாக வீடியோ எடுக்க முடியல, நான் ஓரளவு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், இருங்க.
ஸோ இது வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு அந்த எண்டில் போய் முடியுது. ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த கிளாக்கு.
ராசி. ஓ ராசி, உங்க ராசி எதுன்னு.
ஓ
ஓ அந்த பிளானட்டோட அலைன்மெண்ட், ஒரு பிளானட்டோட அலைன்மெண்ட்
மீன் எங்க? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கான இது வச்சிரு, லைக் ராசி, உங்கள் ராசியை வச்சு உங்களோட நேரம் எப்படின்ற மாதிரி அவங்க கால்குலேட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு it's my ராசிங்க. ஸோ இதை வச்சு அவங்க வந்து இந்த இடத்துல டைமிங் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதை வச்சு அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு ராசிக்குமே வந்து அவங்க வச்சிருக்காங்க ஆக்சுவலாக சொல்ல போனால். பட் ஆனால் இங்கிலீஷில் மீனிங் தாங்க இருக்கு. ஜெயபிரகாஷ் யந்திரமா இது பேரு. ஸோ இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயபிரகாஷ் யந்திரமா. இதை வச்சு என்ன பண்ணுவாங்க?
ஜெயபிரகாஷ் யாருன்னு கண்டுபிடிப்பாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
இங்க உள்ள இருக்கக்கூடிய கருவிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்ட கருவிகள். அதாவது பிளானட் மூலியமா நம்மளோட நல்லது கெட்டது விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ஒரு மொத்த இடத்தையுமே அவர் வந்து பாத்தீங்கன்னா கட்டி விட்டுருக்காரு. அதுலயுமே லைக் இந்த இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய கருவிகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்க பொருத்திருக்காங்க. அதுலயுமே முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சாம்ராட் யோதிரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கருவியுமே உள்ள இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சூரிய கடிகாரம் நம்ம சொல்லலாம். இன்னொரு எந்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயபிரகாஷ் எந்திரம், நட்சத்திரத்தை பாக்குறதுக்கான எந்திரம், ராமா எந்திரம். சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உருக்குள்ள இருக்கு பாத்தீங்களா. லைக் முக்கியமா இது எதனால இந்த இடத்த கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த ராஜா வந்து சோ இந்த ஒரு ஆஸ்ட்ராலஜில வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நம்பிக்கை கொண்டவரா இருந்திருக்காரு. சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடத்த அவர் கட்டி விட்டுருக்காரு.
ஸோ இந்த ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். ரேட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருக்குது. நீங்கள் பார்கெனிங் பண்ணீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு ரேட் கம்மியாக கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹவா மஹால் உள்ளே போனோம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹவா மஹாலோட என்ட்ரி.
இப்ப நம்ம வந்திருக்கிற இடம் பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஹவா மஹால். இந்த ஹவா மஹால 1799 இந்த காலகட்டத்துல மகாராஜா சவாய் பிரதாப் சிங் சோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கட்டியிருக்காரு. சோ மெயினா இந்த அரண்மனையை அவங்க கட்டுறதுக்கான மெயின் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல ஏகப்பட்ட ஊர்வலங்கள் நடக்கும். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா ராணிகள் லைக் வெளியில வராம ஒரு இடத்துல இருந்தே பாக்குறதுக்கான ஒரு இடம் மாதிரி தான் இந்த ஒரு அரண்மனையை கட்டியிருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹவா மஹாலில் ரொம்ப ஃபேமஸே இந்த மாதிரி ஜன்னல் தாங்க. கிட்டத்தட்ட 360 ஜன்னல் இருக்கான் இந்த மாதிரி.
இந்த அரண்மனைக்குள்ள ஏகப்பட்ட அறைகள், அது மட்டும் இல்லாம முக்கியமா இந்த அரண்மனை முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜன்னல்கள்னால பண்ணப்பட்டிருக்கு. ஆனா ராணிகள் தங்கும் இடமா தான் இந்த ஒரு அரண்மனை இருந்திருக்குங்க. இந்த ஹவா மஹால்ல இருந்து நீங்க வெளியில பாத்தீங்க அப்படின்னா ஜெய்ப்பூர் பிங்க் சிட்டியோட அந்த ஒரு பக்கம் வியூ வந்து பாத்தீங்கன்னா உங்களால பார்க்க முடியும். அது உண்மையிலேயே சூப்பரா இருக்குங்க. ஸோ ஓவராலா ஹவா மஹால் எப்படி இருக்குன்றதை நீங்க பாருங்க.
ஸோ அங்கே தெரியுது வந்து பார்த்தீங்கன்னா ஜந்தர் மந்தர், அது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி பேலஸ். இதுதான் எக்ஸிட்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸிட் வெளில வந்தாச்சு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்தியான டைம் ஆகுது. ஸோ அதனால இப்போ நம்ம லஞ்சை முடிச்சுட்டு வேற என்ன பிளேஸ் போக போகிறோன்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதான் வந்து அங்கதான் போக போகிறோம் சாப்பிட்றதுக்கு. இதுதாங்க டால் பாட்டி. இது லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது நான் உதய்பூர் போனப்ப என்ன பண்ணிட்டேன் தெரியாம வெறும் இந்த போண்டாவை மட்டும் வச்சு, இது கிட்டத்தட்ட இது ஒரு போண்டா மாதிரி தான் இருக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ இதை மட்டும் உடச்சிட்டு, உடக்க கூட இல்லை, இதை மட்டும் அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டேன். கடைசியில பார்த்தா இல்லை, இதுல டாலை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
உடச்சி இந்த மாதிரி போட்டுட்டு இது மேலே டால் போடணும்.
இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி டால் போடணும்.
எடுத்துக்கோ, டால் போடு, டால் போடு, நீ போடு, நீ போட்டு.
டால் போட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ டால் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ டாலில் ஊற வச்சு சாப்பிடணுமா இதை, அப்போதான் டேஸ்ட்டாக இருக்குமா. அதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி டிஷ். ஓகே சரி, மிக்ஸ் பண்ணி சாப்பிடணுமா. இல்லை, வடையை பிச்சு போட்டு குழம்பு சுற்றி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படிதாங்க இருக்கு. நல்லா இருக்கானா?
பருப்பை பற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
அதுதான்
எப்படின்னா வடைய இந்த மசாலா வடை இருக்குல்ல, அதை உடச்சி போட்டுட்டு மேலே சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
அதேதான் இப்போ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நான் அப்போ சாப்பிட்டுருக்கணும். இது தெரியாம வெறும் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு சப்புன்னு இருக்குன்னு சொல்லிட்டு விட்டு போனாலும் நான்.
என்ன குமார், அவசரப்பட்டிய?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இங்கேருந்து வந்து ஆல்பர்ட் ஹால் மியூசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசியம் இருக்குது. ஸோ அங்கேக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். ஸோ அந்த மொபைலில் சார்ஜ் கம்மியாயிடுச்சுங்க, அதனால தான் வேற ஒரு மொபைல் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நான் அங்கே போகிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்பர்ட் ஹால் மியூசியம் அப்படின்ற ஒரு மியூசியமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து அந்த ஷேக்கினஸ் ஐட்டம் தெரியுங்க.
Some 2000 pieces are inside.
என்ன 2000 பீசஸ் என்னது?
Museum piece. அது மியூசியம்ல காட்டுற.
ஸோ கிட்டத்தட்ட 2000 பீசஸ் வந்து உள்ள இருக்கான். அது மியூசியத்தில் காமிக்கக்கூடியதான். அது அங்கே இங்கே டிக்கெட்டை மட்டும் வாங்கிட்டு உள்ளே போக வேண்டியதான். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா மியூசியம் அவுட் சைட் சூப்பராக இருக்குங்க. நிறைய புறா மேலே உட்காந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து 52 ருபீஸ் தான் வாங்குறாங்க.
ஸோ இதாங்க என்ட்ரன்ஸ், உள்ளே போகிற என்ட்ரன்ஸ். ஸோ இங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து அவங்க அலோவ் பண்ணுறது இல்லை. நார்மல் மொபைலில் நீங்கள் வீடியோ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதா எடுத்துக்கலாம், பட் கேமராவில் வந்து அலோவ் இல்லையா.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஹால் மியூசியம். ஸோ இந்த இடத்த ஆக்சுவலாக உங்களுக்கு வேல்ஸ் இளவரசர், ஸோ இவர் வந்து 1876ல வந்து பார்த்தீங்கன்னா அடித்தளம் போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா 1887ல தான் மகாராஜா மாக்தேவ் சிங், ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க இதை கட்டி முடிச்சிருக்காரு. இது வந்து ஜெய்ப்பூரோட ஒரு மிகப்பெரிய மியூசியம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம இந்தியன் கல்ச்சர் மட்டும் இல்லாம மற்ற நாட்களோட கல்ச்சருமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பிரதிபலிக்கிற மாதிரி அவங்களோட திங்ஸுமே உள்ள வச்சிருக்காங்க. ஈஜிப்டியன் சம்பந்தப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாமும் உள்ள இருக்கு. ஈஜிப்டியன் ஒரு மம்மியுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மியூசியம் குள்ள வச்சிருக்காங்க. அதே மாதிரி பழமையான நாணயங்கள் லைக் காயின்ஸ், அப்புறம் நிறைய ஓவியங்கள் இருக்கு, பாய்கள், ஆயுதங்கள், இசை கருவிகள், மண் சிலைகள், பானைகள், சரித்திர சின்னங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த மியூசியம்ல வச்சிருக்காங்க. முக்கியமா ஜெய்ப்பூரோட ஒரு மிகப்பெரிய மியூசியமாவும் இது இருந்திருக்கு. ஸோ இந்த மியூசியம் ஓவராலா எப்படி இருக்குன்றத நீங்க பாருங்க.
இது எல்லாமே வெப்பன்ஸ். மேல் ஃப்ளோர்லேயும் கொஞ்சம் இருக்குங்க. ஸோ அங்கே தான் இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்பர்ட் ஹால் மியூசியம்லேருந்து வெளில வந்துட்டோம். ஸோ இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ஆல்பர்ட் ஹால் மியூசியம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4:50 ஆகுது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த ஆல்பர்ட் ஹால் மியூசியம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் வந்து உங்களை எல்லா டூரிஸ்ட் இடங்களுமே வந்து 5 o'clock வரைக்கும் தாங்க ஓப்பனில் இருக்கு. ஸோ 5 o'clock maximum வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடங்களுமே. அவ்வளோ ஏன் நம்ம ஹில் ஸ்டேஷன் போனாலுமே 5 o'clock தான். Because இருட்டிடுச்சுன்னா நம்மளால எதுவும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 5 o'clockலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான்.
ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு டெம்பிள் இருக்கு. ஸோ அதான் நம்ம போக போகிறோம். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ அதோட எங்களோட ஜெய்ப்பூர் ட்ரிப் வந்து கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஸோ இன்னும் ஒரே ஒரு பிளேஸ் மட்டும் இருக்கு. அந்த ஒரு பிளேஸை நாளைக்கு ஏர்போர்ட்டுக்கு போகும்போது அதையும் சேர்த்து கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்கும். ஸோ இன்னியோட அஃபிஷியல் ஜெய்ப்பூர் ட்ரிப் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த ராஜஸ்தான் ட்ரிப்பு வந்து அஃபிஷியலாக நாளையோட கம்ப்ளீட் ஆயிடுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா மந்திர் அப்படின்ற அந்த டெம்பிளுக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கேமரா not அலோடுங்க. ஸோ அதே மாதிரி நானுமே வந்து கோயிலுக்குள்ள மேக்ஸிமம் எடுக்க மாட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு வெளியிலேருந்து அது எப்படி இருக்குன்னு மட்டும் கவர் பண்ணுறேன். ஸோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த சைட்லேருந்து வராங்க. ஃபுல்லாக வருதுங்க. ஸோ இப்போ அங்கேயே தான் நாங்கள் போகிறோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா மந்திர்.
இங்கே பின்னாடி ஃபோர்ட்.
சார் அது என்னது?
தெரியல, ஏதோ பாழஞ்ச பில்டிங்.
அது ஏதோ ஃபோர்ட், இடிஞ்சு போன ஃபோர்ட்.
அஃபீஷியலாக நம்மளோட ஜெய்ப்பூர் ட்ரிப் வந்து அதான்
ராஜஸ்தானே முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு கேட்டு மட்டும் பாக்கி இருக்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அஃபிஷியல் ஜெய்ப்பூர், ஜோத்பூர் அண்டு அஜ்மேர், புஷ்கர் அப்படின்ற இந்த மொத்த ராஜஸ்தான் ட்ரிப்புமே கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து அந்த உதய்பூர் அந்த சைட்லாம் போயிருப்போம். அதுக்கப்புறம் சேம் இந்த சைடு நாங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணோம். இதை தாண்டி நிறைய பிளேசஸ் இருக்கலாம், ஈவன் ஜெய்சல்மர்லாம் கூட இருக்குது. அடுத்த வாட்டி எப்பயாவது ராஜஸ்தான் பக்கம் வரும்போது நாங்கள் வந்து அந்த மாதிரி பிளேசஸ்லாம் ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஜெய்ப்பூர் போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் போன பிளேசஸில் உங்களுக்கு என்ன பிளேஸ் ரொம்ப பிடிச்சதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ட்ரிப்பில் வந்து எனக்கு ஒரு சில பாசிட்டிவ் விஷயங்களும் இருக்குது, நெகட்டிவ் விஷயங்களும் இருக்குது. அதை நான் நாளைக்கு உங்களுக்கு தெளிவாக வந்து நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஒரே ஒரு பிளேஸ் தாங்க இருக்குது, அது வந்து ஒரு கேட்டு. ஸோ அது வந்து பத்திரிக்கா கேட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது நாளைக்கு நாங்கள் ஏர்போர்ட் போகும்போது கவர் பண்ணுவோம். நீங்கள் அந்த ஏர்போர்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ரூமுக்கு போயிட்டு நைட்டு வந்து டின்னர் சாப்பிட்டு படுக்கிறதோட டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் அண்ட் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். உங்களை இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then bye from Jolly Vlogs. பார்த்தீங்களா, செம டயர்டில் இருக்குங்க. ஓகேங்க, பாய்.